நிதிர் அவ்யயா அப்படின்னு சொல்லி சொல்றார். தனம் மதேயம் தவபாத பங்கஜம் அப்படின்னு சொல்லிட்டு வேதாந்த தேசிகர் சொல்றார். என்னுடைய ஒரே ஒரு சொத்து இந்த பகவான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸ்ரீரங்கத்துல பெரிய சொத்து. இத இதை சொல்றதுக்கு தான் வந்து ஒரு கதை சொல்றாங்க. நமக்கு நாதமுனிகள் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அந்த நாதமுனிகளுடைய சிஷ்யன் தான் வந்து உய்யக்கொண்டார். அவருடைய சிஷ்யர்கள் மணக்கால் நம்பிகள். அந்த நாதமுனிகளுடைய பேரன் தான் வந்து யமுனாச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள வந்தார். சோ அந்த நாதமுனிகளுடைய பேரனுக்கு வந்து உய்யக்கொண்டார் சொல்லிட்டு போயிருக்காரு, நீ என்ன பண்ணு, இந்த நாதமுனிகளுக்கு சாரி இந்த யமுனாச்சாரியாருக்கு நம்முடைய பெரிய சொத்து ஒண்ணு இருக்கு, நாதமுனிகள் கொடுத்த ஒரு பெரிய சொத்து இருக்கு, அந்த சொத்தை அவருக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு உய்யக்கொண்டாரும் தன்னுடைய மணக்கால் நம்பிகள் தன்னுடைய சிஷ்யனுக்கு சொல்லிட்டு போயிட்டார். மணக்கால் நம்பிகள் காத்துட்டு இருக்கார், ஆள வந்தாருக்கு இந்த சொத்தை எப்படியாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆள வந்தார் என்ன தெரியுமா பண்றாரு, அதாவது யமுனாச்சாரியார் ஒரு பெரிய ராஜா கிட்ட போய் அங்க அவங்க கிட்ட வாதம் செய்து அவனை வெற்றி கொண்டு ஒரு ராஜாங்கத்தை பெற்றுட்டார். அவர் ராஜாவா மாறி போயிட்டார். யமுனாச்சாரியார் ஒரு ராஜாவா மாறி போயிட்டார். ஸோ அதனால அவருக்கு பேர் ஆள வந்தார் அப்படின்னு பேரு கொடுத்திருக்காங்க. ஸோ அவர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது பகவத் விஷயங்களை கேட்கறது அவருக்கு நேரமே இல்லை. அதனால என்ன பண்ணாருன்னா, மணக்கால் நம்பிகள் என்ன பண்ணுவாருன்னா, தினமும் வருவாரு, அந்த அரசவைக்கு வருவாரு, அங்க இருக்கக்கூடிய சமையல் அறைக்கு போவாரு, அங்க போய் தூதுவாழை தூதுவாழை கீரையை போய் தினமும் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வருவார். தினமும் தூதுவாழை கீரையை வந்து சமைச்சு சமைச்சு வைப்பாங்க. ராஜாவும் சாப்பிட்டே இருப்பார். யமுனாச்சாரியார் ஆகிய ராஜாவும் சாப்பிட்டே இருக்கார். கொஞ்ச நாள் சாப்பிட்டே இருந்தார், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிட்டே இருந்தார். அப்புறம் திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா நாலு நாள் வரவே இல்லை, மணக்கால் நம்பிகள் வரவே இல்லை, அந்த கீரை அவங்களுக்கு கொடுக்கவே இல்லை. ஸோ ராஜா கேட்கிறார், நாலு நாளா கீரை வரவே இல்லையே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறார். உடனே சொல்றாங்க, ஒருத்தர் கொண்டுட்டு வந்துட்டு இருந்தாரு, அவர் இப்ப கொண்டு வர்றது கிடையாது. என்னது கீரை கொண்டு வந்துட்டு இருந்தார், ஏன் நீங்களாம் போய் வாங்குறது இல்லையா? இல்ல நாங்க வாங்கினா அந்த டேஸ்ட் கிடைக்கிறது கிடையாது, அவர் கொண்டு வர்றதா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி அடுத்த முறை வந்தான்னா எனக்கு கிட்ட கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் மணக்கால் நம்பிகள் வந்து சேர்றார். வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் ராஜா கிட்ட கூட்டிட்டு போறாங்க. ராஜா கேட்கிறார், ஆள வந்தார் ஆகிய யமுனாச்சாரியர் கேட்கிறார், சுவாமி நீங்க யாரு, நீங்க கீரை எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நான் என்ன நிதி கொடுக்கணும், உங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறார். அப்ப மணக்கால் நம்பிகள் சொல்றாரு, ராஜா எனக்கு பணம்லாம் தேவையில்லை, என்கிட்ட பெரிய ஒரு நிதி இருக்கு, உங்க தாத்தா கொடுத்த பெரிய நிதி இருக்கு, நாதமுனிகள் கொடுத்த பெரிய நிதி இருக்கு, அந்த நிதியை உங்ககிட்ட ஒப்படைக்கணும், அதுக்கு நான் தினசரி இந்த அரசவைக்கு வரணும், எனக்கு தடை இல்லாம இந்த அரசவைக்கு வரத்துக்கு எனக்கு வந்து பர்மிஷன் மட்டும் கொடுங்க அவர் கேட்கிறார். வந்துட்டு போங்கன்னு சொல்லி சொல்லிட்டார். அன்னையிலிருந்து என்ன பண்ணார் மணக்கால் நம்பிகள், தினமும் வருவாரு, ஆளவந்தரோட உட்காருவாரு, உட்காந்து பகவத்கீதையில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டே இருப்பார்.
தினமும் அவர் பகவத்கீதையை கேட்டு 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 அவருக்கு பகவான் மேல அவ்வளவு பக்தி வந்துடுது ஆள வந்தாருக்கு. அதுக்கப்புறம் தான் ஆள வந்தார் வந்து கேட்கிறாரு, அந்த பகவானை அடைவதற்கான வழி என்ன அப்படின்னு கேட்கிறார். அவர் சர்வதர்மான் பரித்யஜ அப்படின்ற ஸ்லோகத்தை சொல்லி கொடுக்குறார். ஓ, எங்க தாத்தா கொடுக்க வேண்டிய நிதி இதுதானா, பகவத்கீதை தான் எங்க தாத்தா கொடுக்க விருப்பப்பட்ட நிதியான்னு கேட்கிறார். இல்ல, இதை விட ஒரு பெரிய நிதி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன அது நிதி அப்படின்னா, அவரை கிடு கிடு கிடுன்ட்டு ரங்கநாதர் கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போனார். ரங்கநாதரை காட்டுறார். இதுதான் உங்க தாத்தா உனக்கு சம்பாரிச்சு வச்சிருக்கிற பெரிய நிதி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கநாதனை காட்டுறார். இந்த ரங்கன இந்த ரங்கநாதரை பார்ப்பதற்கு தான் கருடா பகவான் என்ன பண்ணியிருக்காரா, அந்த ரங்கநாதருக்கு முன்னாடியே கை கூப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காராம், அவருடைய அழகை பார்த்துக்கிட்டே இருக்காராம். இந்த ரங்கநாதருடைய அழகை பார்க்கறதுக்கு தான் ஆதிசேஷன் என்ன பண்ணாரு, அங்க படுத்துக்கிட்டு அவருக்கு அவருக்கு ஒரு ஆசனமா இருந்துகிட்டு அவருடைய முகத்தையே பார்த்துட்டு இருக்காராம். இந்த ரங்கநாதரை பார்க்கறதுக்கு தான் லக்ஷ்மி தேவி என்ன பண்றாங்க, அவருடைய பாதத்து பக்கத்திலேயே உட்காந்துட்டு அவருடைய அழகை பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட வைத்தமாநிதி பெருமாளை வந்து உனக்கு தான் கொடுக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே யமுனாச்சாரியர் என்ன பண்றாரு, தன்னுடைய அரசாங்கத்துல அது துறந்து அங்கேயே வந்து ஆச்சாரிய ஆச்சாரிய பீடத்தை எடுத்துக்கிட்டு அங்க பல வருடங்கள் என்ன பண்றாரு, பகவானுக்கு சேவை பண்ணிட்டு இந்த வைஷ்ணவத்தை வைஷ்ணவ தர்மத்தை பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்படியாக அல்ல அல்ல குறையாத செல்வம் அப்படிங்கிறது பகவான் கிட்ட மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த செல்வம் தான் யாரும் திருட முடியாது, இந்த செல்வம் குறையவும் குறையாது, இந்த செல்வம் நம்மளுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா என்னவோ தெரியல, மக்கள் இந்த செல்வத்தை தேடி போறதே கிடையாது. மக்கள் ஏதோ பேப்பரை தேடி ஓடிட்டு இருக்காங்க, ஏதோ உலோகத்தை தேடி ஓடிட்டு இருக்காங்களே தவிர, நமக்கு நாம் இந்த உலகத்திலிருந்து பயணம் செய்யும் பொழுது, கடைசி பயணம் செய்யும் பொழுது நமக்கு ஒரு செல்வம் வேணுமே. இங்க இருந்து இந்த இந்த உலகத்திலிருந்து கிளம்ப போறோம் இல்லையா? ஸோ கிளம்பும் போது நீங்க சேர்த்து வச்ச நகையோ, நீங்க சேர்த்து வச்ச பேங்க் அக்கௌண்ட்டோ, நீங்க நீங்க எடுத்து வச்சு நீங்க கட்டி வச்சிருக்க வீடோ, நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய சோஃபா செட்டோ, ஒரு பொருள் ஒரு துளி கூட நீங்க என்ன பண்ண முடியாது, கொண்டு போக முடியாது. நீங்க கிளம்பும் போது கொண்டு போகக்கூடிய ஒரே ஒரு சொத்து என்ன அப்படின்னா பகவான் மட்டும்தான். அந்த பகவானுக்கு செஞ்ச பக்தி தான், அந்த பகவானுக்கு நம்ம செஞ்ச ஹரிநாமம் தான். நீங்க ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணலாம், கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நான் எவ்வளவு சொத்து சேர்த்திருக்கேன், இன்னைக்கு எவ்வளவு சொத்து சேர்த்திருக்கேன். மனுஷன் உட்காந்து கால்குலேட் பண்ணிட்டே இருப்பாங்க, எனக்கு என்னோட சொத்து எவ்வளவு இருக்கு, என்னோட சொத்து எவ்வளவு இருக்குன்ட்டு. ஸோ நம்ம என்ன தெரியுமா பண்ணோம், நாம் இந்த சொத்தை யோசிக்க ஆரம்பிக்கணும். எனக்கு ஆன்மீக சொத்து எவ்வளவு இருக்கு, நான் எத்தனை மாலை ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லியிருக்கேன், எத்தனை உபன்யாசம் கேட்டிருக்கேன், எவ்வளவு சேவை பண்ணியிருக்கேன், எத்தனை முறை கோயில போய் பகவானை தரிசனம் பண்ணியிருக்கேன், எத்தனை முறை கோயில பிரதட்சணை பண்ணி வந்திருக்கேன், எத்தனை முறை கோயில்ல ஏதாவது ஒரு சின்ன சேவையாவது எடுத்து பண்ணியிருக்கேன், எத்தனை முறை பிரசாதம் சாப்பிட்டிருக்கேன், எத்தனை முறை பக்தர்களை தரிசனம் பண்ணியிருக்கேன், எத்தனை முறை பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணியிருக்கேன், பக்தருக்கு நமஸ்காரம் பண்ணியிருக்கேன், எத்தனை முறை நான் வந்து திவ்ய தேசங்களுக்கு போயிருக்கேன். ஸோ இதெல்லாம் நம்ம கவனிக்கிறோம். இதெல்லாம் நம்மளுடைய சொத்து. இதெல்லாம் உட்காந்து நம்ம எழுதி வச்சுக்கலாம். நாம் எழுதலனாலும் பரவாயில்ல, பகவான் என்ன பண்றாரு, நாம் இதெல்லாம் செய்ய செய்ய அவர் எழுதி வச்சுக்கிறாரா, நம்முடைய பேங்க் அக்கௌண்ட்ல அவர் போட்டுட்டே இருக்கார். அதனால நம்முடைய உண்மையான செல்வம் அப்படிங்கிறது அந்த பகவான் மட்டும்தான், இந்த பக்தி விஷயங்கள் மட்டும்தான். அதனால இவர் சொல்றாரு நிதிர் அப்பியாக அப்படின்ற நாமத்தை கொடுத்திருக்காரு. சரி.